வாழ்க தமிழ், வாழ்க உலகத்தார். நான் உங்கள் அன்பு தோழன் பா moovendrapandian. நாளொரு திருக்குறள் வரிசைக்காக இன்றைய பொழுதில் பொருட்பாலில் அறுபத்தி ஐந்தாவது அதிகாரமாக உள்ள சொல்வன்மை என்ற அதிகார தலைப்பின் கீழ் அமையப்பெற்ற அறுநூற்றி நாற்பத்தி எட்டாவது திருக்குறளை பற்றி சிந்திக்கப் போகின்றோம். சொல்வன்மை என்பதற்கு திறம்பட பேசுதல் என்ற பொருளில் இந்த அதிகாரத்தின் தலைப்பினை வான் புகழ் கொண்ட வள்ளுவர் நமக்கு இனிதே வகுத்தமைத்து தந்துள்ளார். இப்பொழுது நாம் அறுநூற்றி நாற்பத்தி எட்டாவது திருக்குறளுக்கு செல்வோம். விரைந்து தொழில் கேட்கும் ஞாலம் நிறைந்தினிது சொல்லுதல் வல்லார் பெறின். விரைந்து தொழில் கேட்கும் ஞாலம் நிறைந்தினிது சொல்லுதல் வல்லார் பெறின். இத்திருக்குறளுக்கான பொருள் என்னவென்பதை இப்போது நாம் காண்போம். இனிதாக எடுத்துரைக்கக்கூடிய சொல்வன்மை மிக்க ஒருவரின் சொல்லை விரைந்து கேட்டு இந்த உலகம் அவருக்கு ஏவல் செய்யும் என்பது இத்திருக்குறளுக்கான பொருளாக உள்ளது. மீண்டும் பொருளினை காண்போம். இனிதாக கருத்துக்களை எடுத்துரைக்கக்கூடிய சொல்வன்மை மிக்க ஒருவரின் சொல்லை கேட்டு இந்த உலகம் விரைவாக அவருக்கு ஏவல் செய்யும் என்பது இத்திருக்குறளுக்கு முழு பொருளாக உள்ளது. ஆம் தோழர்களே, சுருக்கமாக சொல்லப்போனால் சொல்வன்மை மிக்க, அதாவது திறம்பட பேசும் திறமை கொண்ட ஒருவருக்கு இந்த உலகமே ஏவல் செய்யும், அதாவது வேலை செய்ய காத்திருக்கிறது என்ற பொருள் இந்த திருக்குறளுக்காக உள்ளது. ஆகவே நாம் வள்ளுவர் காட்டிய வழியில் தவறாது பின்பற்றி நமக்குரிய சொல்வன்மையை வளர்த்து நாமும் இவ்வுலகில் வெற்றி கொடியை நாட்டுவோம். வள்ளுவரின் வழியினை பின்பற்றி வாழ்வில் வெற்றிக்கனியை ஈட்டுவோம். நன்றி, வணக்கம்.